முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணுவாய், பயப்படாதே. அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்று ஐந்து. அந்த நாட்கள் நிறைவேறின பின்பு நாங்கள் புறப்பட்டு போகையில் அவர்கள் எல்லாரும் மனைவிகளோடும் பிள்ளைகளோடும் கூட பட்டணத்துக்கு புறம்பே எங்களை வழிவிட்டனுப்பும்படி வந்தார்கள். அப்பொழுது கடற்கரையிலே நாங்கள் முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணினோம். பிசாசால் செய்ய முடியாத காரியங்களில் ஒன்று தேவ சமூகத்தில் காத்திருக்க முடியாது. அவனைப் போலவே மற்றவர்களையும் தேவ சமூகத்தில் முழங்காற்படியிட்டு காத்திருக்க விட மாட்டான். உலகத்தின் பல கவலைகளையும் மாயைகளையும் சிந்திக்க வைத்து நம்மை தேவ சமூகத்தை விட்டு விலகி போகச் செய்து விடுவான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அப்படியல்ல. அவர்கள் அதிகமாக தேவ சமூகத்தையே நாடுவார்கள். அவரது சமூகத்தில் கிடக்கும் சமாதானத்தையும் பேரானந்தத்தையும் தினம் தினம் அனுபவிப்பார்கள். அதற்கு உதவுவதுதான் ஜெபம். இந்த அனுபவத்திற்குள் நடத்துபவர்கள்தான் ஊழியக்காரர்கள். உலகத்தின் மாயைக்குள் சிக்கி கிடக்கும் ஜனங்களை விடுவித்து தேவ சமூகத்திற்கு கொண்டு வர வேண்டும். சடங்காச்சாரமான முறையில் ஜனங்களை வழிநடத்தாமல், சடங்காச்சாரமான ஜெபத்திற்குள் வழிநடத்தாமல், உண்மையாக அவரது சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் அனுபவத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். இதுவே உண்மையான ஊழியம். இப்படி ஒரு அருமையான ஊழியத்தை நிறைவேற்றினவர்தான் பவுல். அவரது ஊழிய பயணம் முழுவதும் ஜனங்களை அப்படி ஒரு அற்புத வாழ்விற்குள் நடத்தினார். பவுல் பரம தரிசனத்தை கண்டவர். போகும் இடமெங்கும் சுவிசேஷத்தை அறிவித்தது மட்டுமல்லாமல் சபைகளையும் ஸ்தாபித்தார். அதனால் ஜனங்களுக்கு அவர் மீது அளவு கடந்த அன்பு இருந்தது. பவுல் தனது ஊழிய பயணத்தை முடித்துவிட்டு ஆசியா மைனரிலிருந்து எருசலேமிற்கு போகும்போது சீரியா தேசத்திலுள்ள தீரு பட்டணத்திற்கு வந்தார். அங்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களிடத்தில் தங்கினார். அவர்கள் அவரை எருசலேமிற்கு போக வேண்டாம் என்று ஆவியின் ஏவுதலினாலே எச்சரித்தார்கள். அதனால் சிறிது காலம் அங்கே தங்கிவிட்டு மீண்டும் எருசலேமிற்கு போக கப்பலேற கடற்கரைக்கு வந்தார்கள். அவரை வழியனுப்ப அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் குடும்பம் குடும்பமாக வந்தார்கள். அங்கே அவர்கள் கடற்கரையிலே முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணினார்கள். தேவ சமூகத்தை எப்போதும் நாடுகிற தேவ ஜனமாக இருந்தார்கள். நீங்களும் எப்போதும் தேவ சமூகத்தை நாடி முழங்காற்படியிட்டு ஜெபிக்கிற ஜனமாக இருந்தால் பயப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கை பயணத்திலே துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் தேவனே உங்களை வழிநடத்தி செல்வார். நீங்கள் தேவ சமூகத்தில் மகிழ்ந்திருப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.